குறி தவறா இலக்கினை சென்றடையும் ராக்கெட் ஏவுகணை கண்டுபிடிப்பதில் வெற்றி கண்டுவிட்டோம். குறி தவறா இலக்கினை சென்றடையும் ஏவுகணையை கண்டுபிடிப்பதில் வெற்றி கண்டடைந்து விட்டோம். ஆனால் நெறி தவறா இளைய தலைமுறையினரை உருவாக்க தோல்வி அடைந்து விட்டோமோ என்று நான் கருதுகிறேன். நெறி தவறா நம் இளைய தலைமுறையினரை உருவாக்க தோல்வி அடைந்து விட்டோமோ என்று நான் கருதுகிறேன். இறை இயேசுவில் என் இறை சொந்தங்களே, கிறிஸ்தவராகிய புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு மாவட்ட ஆட்சியாளர் உ சகாயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு கிறிஸ்தவர் உ சகாயம் மாவட்ட ஆட்சியர், ஐஏஎஸ் கலெக்டர். இவர் இவர் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார். அந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தி ஆறு தடவை பணி மாற்ற இடம் செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? நேர்மையாக இருந்ததற்கு. எதற்காக? நேர்மையாக இருந்ததற்கு. இவருடைய ஆட்சி அலுவலகத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் அவருடைய பின்புறம் இவ்வாறு எழுதப்பட்டிருக்குமாம்: லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து. லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என்ற சொற்களானது பின்னே எழுதப்பட்டிருக்குமாம். அந்த வார்த்தைகளின்படியே வாழ்ந்ததனால் நேர்மையாளர் என்ன சொல்லுவோம்? நேர்மை, நீதி, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்பவர்கள் என்ன சொல்லுவோம்? பிழைக்க தெரியாதவன், அவன் அவன் என்னென்ன பண்ணுறான் அதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதோட நீதியை பேசுகிறார், நேர்மையை பேசுகிறார். சொல்லுவோமா இல்லையா? இன்றைய முதல் வாசகத்தில் ஒசையா இறைவாக்கினர் இதைத்தான் கூறுகிறார். நீதியை நீங்கள் விதையாய் விதைத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கிவிட்டது. ஆம் அன்பின் சொந்தங்களே, நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுபவர்களா அல்லது இன்னும் பித்தலாட்டம், மொள்ளமாரித்தனம், அதிகாரத்தை அதிகாரத்தை நீதியை நிலைநாட்டுவதற்கு பயன்படுத்தாமல் தன் சொந்த தேவைக்காக பயன்படுத்துகிறோமா? நேற்று ஒரு எடுத்துக்காட்டு, ஒருவர் பகிர்ந்து கொண்டது, பைக்கில் வாராரு, சரியா, அவர் ஹெல்மெட்டு போடலை, சாதாரண வறியவன், அவனை நிறுத்தி காவல்துறையினர் பைசா வாங்குறான். ஆனால் அதற்கு முன்பாக அந்த நபர் நம் ஊர் பக்கத்தை சார்ந்தவர் தான். அந்த நபர் ஒரு ஆட்சி அதிகாரியின் மகன். அவன் ஹெல்மெட்டு போடலை, சல்யூட் அடிச்சு நீங்க போங்க சார். எப்படி இருக்கு? வறியவனுக்கு ஒன்றும் வலியவனுக்கு இன்னொன்றும் நம் பூமியில் நம் சமூகத்தில் நம்மிடையே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆலயத்திற்கு வருகிறோம், வழிபாடுகள் பங்கேற்கிறோம். ஆனா நிதி நிவாரண உதவி இப்போ கொடுக்குறேன்னு வச்சுக்கிறோங்க, எல்லா நீதி நேர்மையும் தெரிஞ்சிரும். ஒரு குடும்ப அட்டைக்கு பல குடும்ப அட்டைகள் அன்று தென்படும். ரேஷன் கடையில் ரெண்டாயிரம் ரூபா போடுறான்னா அன்னைக்கு நீதி நேர்மை தெரிந்துவிடும், எத்தனை பேர் முட்டி மோத போகிறோம் என்று. ஆம் அன்பின் சொந்தங்களை, நாம் எத்தகையவர்கள்? நீதியையும் நேர்மையையும் விதைக்கிறோமா, அல்லது இன்னும் வழி தவறி போன இயேசு நற்செய்தியில் கூறப்போகிற சீடர்களிடம் வழி தவறி போன ஆடுகளாக நாம் இருக்கிறோமா என்று சிந்திப்போம். ஆமென்.